வரும் ஜூலை 10ஆம் நாள் நடைபெற உள்ள விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆற்றமிக்க வேட்பாளர் அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகத்துக்கு உங்கள் உள்ளம் கவர்ந்த உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெற செய்யணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்தியா கூட்டணியின் வேட்பாளரா போட்டியிடுகிற அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகத்தை உங்களுக்கு தனியா அறிமுகம் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் மண்ணின் மைந்தர் அவர். மக்களோட மக்களா மக்கள் பணியாற்றும் மக்கள் தொண்டர் தான் அன்னியூர் சிவா. 1986ஆம் ஆண்டு முதல் அன்னியூர் சிவாவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தடம் மாறாத நிறம் மாறாத கலைஞரோட உடன்பிறப்புகள்ல அவரும் ஒருத்தர். தலைவர் கலைஞரோட பாணியில சொல்லணும்னா தன்னால் கழகத்துக்கு என்ன லாபம் என்பதை மட்டுமே சிந்திக்கிற ரத்த நாளங்களை ஒருத்தர். விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளரா, ஒன்றுபட்ட தலைமை பொதுக்குழு உறுப்பினரா, அன்னியூர் கூட்டுறவு விவசாய சங்க தலைவரா, மாநில விவசாய அணி துணைச் செயலாளர்னு பல்வேறு பொறுப்புகளை வகிச்சவர் தற்போது விவசாய தொழிலாளர் அணியோட மாநில செயலாளரா பொறுப்பு வகிச்சுட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட அன்னியூர் சிவா அவர்களை விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்து அனுப்பி வைங்கன்னு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். அன்போடு மட்டுமல்ல, உரிமையோடும் கேட்டுக்கிறேன். நம்மோட திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 3 ஆண்டு காலத்தை செஞ்சு தரப்பட்டிருக்கிற நலத்திட்டங்களை விவரிச்சு சொல்லணும்னா நேரம் போதாது. 1,16,00,000 மகளிர் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை பெறாங்க. இந்த மாசத்திலிருந்து புதுசா 1,48,000 பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை தரப்போறோம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செஞ்சு தரப்பட்டிருக்கு. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா இளைஞர்கள் அனைத்து வேலைகளையும் பெற தகுதியுள்ளவங்களா உயர்த்தப்பட்டு வராங்க. புதுமைப்பெண் திட்டம் மூலமா அரசு பள்ளியில படிச்சு கல்லூரி கல்விக்கு வரும் மாணவியருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தரப்படுது. இதே மாதிரி மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா தரப்போறோம். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு நேரடி பலன் கிடைக்கிற வகையில நம்மளோட அரசு செயல்பட்டு வருது. திராவிட முன்னேற்ற கழக அரசுனால சமூக நீதி அரசு, இது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பிற்படுத்தப்பட்டோருக்கு தனித்துறையை உருவாக்குனது தலைவர் கலைஞர் தான். வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு 20 விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்கின ஆட்சி திமுக ஆட்சி. பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீட்டு அதிகரித்த ஆட்சி திமுக ஆட்சி. ஆனால் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளா அறிவிச்சிருக்கிறோம். கழகம் வளர்த்த கொள்கை குன்றான ஏ. கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருது. 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்துல துப்பாக்கி சூட்டுல பலியான சமூக நீதி போராளிகளுக்கான நினைவகம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டையும் சீக்கிரமே விழுப்புரத்துல நான் திறந்து வைக்க இருக்கேன். கழக துணை பொதுச் செயலாளரும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சருமான பொன்முடி அவர்களும் மறைந்த சட்டமன்ற உறுப்பினரான புகழேந்தி அவர்களும் இந்த மாவட்டத்திற்கும் தொகுதிக்கும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் பொதுவான நலத்திட்டங்கள் தொடர உங்களோட ஆதரவை வேண்டி நிற்கிறோம். சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்கிறது மூலமா சமூக நீதிக்கு துரோகம் இழைக்கிறவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு கேட்டுக்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம்.